வணக்கம். இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் சார்பில் சென்னை அத்திப்பட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி குடியரசு தின விழாவை முன்னிட்டு மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் ஏ பி சேகர் அவர்கள் தலைமை தாங்கினார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் சார்பாக இந்திய தேசியத்தின் குடியரசு தின விழா எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நமது சங்கத்தின் சார்பாக நமது சங்கத்தின் காப்பாளர்கள் அண்ணன் பாலையா அண்ணன் அவர்கள் மற்றும் ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள், குழந்தைவேலு சார் அவர்கள் தற்சமயம் நமது தேசிய கொடியை ஏற்றி சிறப்பிக்க உள்ளனர்.
சங்கத்தின் செயலாளர் பி பாரதி தேசிய கொடியை ஏற்றினார். ஜெய்ஹிந்த். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் பொருளாளர் எம் செல்வம் மற்றும் V Shanmugam, P Kumaresan, N Karikalan, Poovanandam, Nithya Kumar, Kalaiyarasan, Poovanandam, Sadasivam மற்றும் திரளான நிர்வாகிகள், பெண்கள் கலந்து கொண்டனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் ஆரம்பமான இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் சார்பில் வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தின் துணைத் தலைவர் சேவக பெருமாள் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தின் திருமண தகவல் மையம் ஆரம்பிக்கப்பட்டது.
நமது இந்திய திருநாட்டினுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசு தின விழாவினை நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் இங்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய தலைவர் அண்ணன் திரு ஏ பி சேவர் அவர்களே, இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய சங்கத்தினுடைய செயலாளர் என் அன்பு மச்சான் திரு பி பாரதி அவர்களே, பொருளாளர் திரு எம் செல்வம் அவர்களே, துணைத் தலைவர்களே, பொறுப்பாளர்களே, ஏனைய உறுப்பினர்களே, இங்கு இங்கு திரளாக கூடியிருக்கக்கூடிய நம் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இங்கு நாம் சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி இங்கு நாம் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு உறுதுணையாக இந்த சங்கத்தினை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய தலைவர் அண்ணன் திரு ஏ பி சேவர் அவர்களுடைய இந்த செயல்பாடானது மிகவும் பாராட்டத்தக்கது. ஃபர்ஸ்ட் அவருக்கு முன்னாடி ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம ஊர்ல இருந்து இங்க எல்லாரும் இங்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா எல்லாரும் தொழில் தேடி தான் வந்திருக்கோம். அப்படி ஒரு இந்த காலச்சூழல்ல இவ்வளவு ஒரு பிஸியான ஷெடியூல்ல அதற்கான ஒரு நேரத்தை எடுத்து இதெல்லாம் ஒன்று கூடி நம்ம செயல்பட்டு வந்தாதான் நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்தோட அவர் எடுத்து நடத்த ஒரு விஷயம் மிகவும் பாராட்டத்தக்கது. அதற்கு உறுதுணையா இருக்கக்கூடிய சங்கத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினும் நான் இங்கு நான் தெரிவிப்பு கடமைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதோட இங்கு ஏனைய உறுப்பினர்களும் இங்கு இருக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு தின விழாவானது நாம் ஏன் சுதந்திர தின தின விழாவிற்கு மேலாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இரண்டாயிரம் மன்னிக்கவும் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை ஆங்கிலேயர்கள் அடிமைப்பட்டு கொண்டு வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நமது முன்னோர்கள் இதற்காக சுதந்திரத்துக்கு போராடி பல இன்னல்களை சந்தித்து பல உயிர் தியாகங்களை செய்துதான் நாம் இன்று இந்த இடத்தில் நாம் ஒரு ஒளிபெருக்கி வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய தியாகம் உயிர் தியாகம் தான். அதற்காக நாம் இங்கு ஒன்று கூடி அவர்களுடைய நினைவை நாம் போற்ற வேண்டும். மற்ற நிகழ்வுகளுக்கு நாம் வராமல் இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் இந்த குடியரசு மற்றும் சுதந்திர தின விழாவிற்கு நாம் அவசியம் இங்கு நாம் கூடி கூடி அவர்களுக்கு இந்த நன்றியை நாம் செலுத்த வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கடமை. ஏனென்று சொன்னால் இன்று இளைய சமுதாயம், அதாவது நாளைக்கு வரக்கூடிய இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நமது இளைய சமுதாயத்திற்கு நாம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த ஒற்றுமைதான் பலம். இந்த சுதந்திரம் நாம் இந்த சுவாசிக்கின்ற காற்று வெறும் சுலபமாக வந்துவிடவில்லை. இன்று நமக்கு எவ்வளவு நமக்கு சுலபமாக இருக்கிறதோ, இன்று நம் உள்ளங்கையில் உலகம், இந்த உள்ளங்கையில் உலகத்தை வைத்துக் கொண்டு நாம் என்ன வேணாலும் பண்ணலாம். We have all rights to have anything, freedom அப்படி இருக்கு நம்ம நாட்டுல. இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு என்று சொன்னால் அது நம் இந்திய திருநாடு தான். அதுபோல இந்த நாட்டை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்லும் பொழுது அதே சுதந்திரமும் அதே பங்களிப்பும் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த கூட்டம் ஏன் கூட்டுறாங்க அப்படின்னு சொன்னா இதோட முக்கிய நோக்கமே வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது தான். இதுக்கு முந்தைய தலைமுறை வந்து நமக்கு என்னென்ன நமக்கு கற்பிச்சிருக்காங்க அப்படின்னா, நன்றாக படிக்க வேண்டும். இங்கு கல்விக்கு பெரிய ஒரு தடை ஏற்பட்டது அக்காலத்திலே. இன்றுதான் படித்து முன்னேறி ஒரு புதிய ஒரு முதல் பட்டதாரி இளைஞர்கள் இன்று வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இதை வை அனுபவித்துக் கொண்டு சுயநலம் பாராமல் பொதுநலம் கருதி இதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி சென்றால் மட்டும்தான் இந்த நாடு ஒன்றுபட்டு நிலைத்திருக்கும். இந்தியா என்ற திருநாடு என்பது இது ஒரு வெறும் நாடு அல்ல, இது ஒரு பல நாட்டு பல மத ம உணர்வுகளினுடைய ஒரு உணர்வு. இதை சிதைக்காமல் பார்க்க வேண்டியது நம் ஒவ்வொருடைய கடமை. எனவே என்னுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த குடியரசு தின விழாவினுடைய உண்மை நாயகன் யார் என்று சொன்னால் பாரத ரத்னா டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தான். இன்று அவர் அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையை உருவாக்கவில்லை என்று சொன்னால் நாம் இன்றும் ஆங்கிலேயருடைய காலனியில் தான் நாம் இருந்திருக்க வேண்டும். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு குடி சுதந்திரம் முடிவான பிறகு அன்றே இருக்கக்கூடிய நமது நாட்டின் பிரிட்டிஷ் தலைவரானவர் இந்திய நாட்டிற்கு குடியரசு கொடுக்கவே கூடாது, விடுதலை கொடுக்கவே கூடாது என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் அவர்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகள் என்று பதிவு செய்தார். ஆனால் அன்றைய பிரிட்டிஷ் பிரதமர் திரு அட்லி அவர்கள் இல்லை, இந்த நாட்டிற்கு தொழிலாளர் கட்சியை சார்ந்த திரு எலி அட்லி அவர்கள் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தோடு அவர் இருந்ததால் தான் அன்று யார் கையில் கொடுப்பது என்று சிந்திப்பதார்கள். அப்பொழுதுதான் சேற்றிலே பிறந்த செந்தாமரை போல நமது பி ஆர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அரசியல் நிர்ணய சபைதான் இன்று முதல் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றது. எனவே அந்த சட்டத்தினை மதித்து நாம் இந்த நாட்டின் ஒவ்வொரு இறையாண்மையை பாதுகாப்பது என்பது நம்மளுடைய கடமை. இன்று பல குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கலாம், இன்று அரசியல் சூழ்நிலைகள் இருக்கலாம், ஆனாலாம் அதெல்லாம் குழப்பமடைய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழ்நாட்டு தமிழ்நாடு என்பது ஒரு மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட நம்ம மற்ற மாநிலங்களை காட்டில் முப்பது வருஷம் முன்னாடி நம்ம போயிட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டாக பெண் உரிமை சட்டம், பெண்ணுக்கு சொத்துரிமை சட்டம், இது இப்பதான் வடநாடுகளில் வந்து அமுல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இங்க கொண்டு வந்துட்டோம். இது போல நீர் மேலாண்மை, இதில் இதை எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், இதெல்லாமே நம்ம தமிழகம் முன்னோக்கி இது சென்று கொண்டிருக்கிறது. அதுபோல நான் இதெல்லாம் ஏன் என்று சொன்னால் இதெல்லாம் ஒற்றுமைதான் பலம், சிறுதுளிதான் பெருவெள்ளமாகும். அதுபோல இன்று இங்கு விதைக்கப்பட்ட விதை நாளை விருட்சமாக வேண்டும். நம் முன்னோர்கள் இதற்கு முன்னால் ஒரு மரம் நட்டார்கள், அந்த மரம் வளர்த்து அதை பாதுகாப்பாக நம் கையில் கொடுத்தார்கள். அதற்கான பலனை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல அந்த மரத்தினை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கடமை. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு அடுத்த முறை இங்கு குடியரசு தின விழாவிற்கு தங்கள் குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியினை இன்னும் சீரும் சிறப்புமாக நடத்தி தர உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அதோடு இல்லாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஏனைய உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் நாளைய தலைமுறை பிள்ளைகள் அவர்களுக்கும் உங்கள் மனதில் தேசப்பற்று என்பது மிகவும் இருக்க வேண்டும் என்பது உறுதி. தேசபக்தி என்பது வெறும் நெத்தியில் பட்டையும் கழுத்தில் கொட்டையும் வைத்தால் மட்டும் போதாது. தேசபக்தி என்பது இறையாண்மையை காப்பதுதான் உங்களோட தேசபக்தி. அதுபோல மூட நம்பிக்கையை அகற்றி ஆன்மீகமும் வேண்டும், பகுத்தறிவும் வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் செலுத்தி கொண்டு இந்த நாளைய தலைமுறை பிள்ளைகள் செல்லுமாறு வேண்டி வணங்கி இந்த வாய்ப்பினை அளித்த நான்கு நாட்டார் சங்கத்தின் தலைவர் அவர்கள் அண்ணன் ஏ பி சேகர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய செயலாளர் செயலாளர் பெருமக்களுக்கும் உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து நான்கு நா நான்கு நா நாட்டார் சங்க குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பொருளாதார ரீதியாக ஒவ்வொரு குடும்பமும் பொருளாதார ரீதியாக முன்னேறி இருக்க வேண்டும். அவங்க அவங்களுக்கு தெரியும், பொருளாதாரம் தான் நம்மை மேன்மைப்படுத்தும். ஒரு கல்வி, இப்போ பேசி முடிச்சாருங்களா, பேசிக்காக கல்வி நம்ம முன்னோர்கள் போராடி கல்வியை கொடுத்துட்டாங்க. அடுத்த நிலைமைக்கு போகிறது பொருளாதாரம். ஒவ்வொரு குடும்பமும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைஞ்சிருக்குமான்னு யோசிங்க. நம்ம கிட்டத்தட்ட சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் என்பது கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பங்கள் அங்கங்கே பரவி இருக்கும். இந்த செய்தியை, இந்த விழாவினை கடந்த ஆண்டிலிருந்து நம்ம முழுவீச்சா எல்லாருக்கும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். ஆனா இது இந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் எழுபத்தஞ்சு பேர் இருக்கோம், பத்தாது. அடுத்த ஆண்டு சுதந்திர தினம் விழாவுக்கும் குடியரசு தின விழாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இந்த அரங்கு நிறைந்த இல்லை ஒரு மண்டபத்தை பிடிச்சி ஒரு அந்த மண்டபத்தில் ஒரு ஐநூறு குடும்பங்கள், நம்ம கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் சென்னை ஃபுல்லாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும், பெண்கள் இங்க வந்து முன்னெடுக்கணும். பெண்களுக்கு தான் இந்த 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 சிந்தனை வந்து பெண்கள் எல்லாம் முதல்ல மைண்ட்ல ஏற்றிக்கணும். பொருளாதார ரீதியாக உயர்வு உயர்வு அடைஞ்சிருக்கோன்றத நம்ம ஒவ்வொருத்தரையும் குடும்பத்தில் பேசி பிள்ளைகளை படிப்பு கொடுத்துட்டோம். அது அதுக்கு அடுத்தபடி அவங்களை என்ன நிலைமை கொண்டு போறோம்னா பொருளாதார ரீதி, பொருளாதாரம் பொருளாதாரம் என்பது நம்ம பொருளாதார மற்ற சமூகமும் நம்ம சமூகமும் ஈக்குவலாக இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து பேசும்போது பொருளாதார ரீதியாக உயர்ந்திருந்தீங்கன்னா கெத்தாக இருக்கும். உங்கள் வார்த்தை, பேச்சு, செயல் எல்லாமே கெத்தாக இருக்கும். அதுக்கு நம்ம தயாராக இருக்காமான்னு பார்த்துக்கணும். இப்போ இளைய இளைய தலைவர்களுக்கெல்லாம் நம்ம அதை தான் சொல்லிக் கொடுக்கணும். கல்வி அடைஞ்சிடறோம், கல்வி கிடைச்சதுக்கு அப்புறம் பொருளாதார நல் ஒழுக்கம் குழந்தைகளுக்கு நம்ம வீட்டில இருந்து தான் நல்வொழுக்கம் சொல்லிக் கொடுக்கணும். அந்த நல்வொழுக்கத்தை நம்ம த நம்ம நட நடவடிக்கையில் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாதான் அவங்க நம்ம நம்ம பார்க்கும்போது அவங்க நல்லொழுக்கமாக உழவா வளரும் போது அந்த குடும்பமும் சரி, அந்த அந்த குடும்பம் முதல்ல குடும்பம், அப்புறம் தெரு, அப்புறம் ஊரு, அப்புறம் தான் ஒரு சிட்டி, அதே போல ஒரு நாடு. இது எல்லாமே பரவலாக நம்ம வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது நம்மளுடைய சமூகம் மேலோங்கும். இந்த விழாவினை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் வாழ்த்து தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.
அன்பார்ந்த இங்கே கூடியிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிங்கங்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது முதற்க நன்றி. இந்த எழுபத்தேழாவது குடியரசு தின விழாவை நம் நான்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒருமைப்பட்டு நல்ல ஒரு இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுபோல் அடுத்த தலைமுறைக்கு நம் முன்னோர்கள் பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைத்து அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தேடி கொடுத்து நாட்டு முன்னேற்றத்துக்காகவும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். போன தடவை நான் சில வார்த்தைகள் பேசினேன். நான்கு நாட்டார் என்றால் சென்னை வாழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் குடியிருக்கிறார்கள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது இந்த சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வேலை இல்லாத நேரத்தில் நாங்கள் தலைவர் பொருளாளரை தேர்ந்தெடுத்து அப்பொழுது இந்த கூட்டத்தில் பேசுவோம். பேசி நம் நாட்டு சங்கத்தை வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் பல பாடுபட்டோம். அப்படி இருந்தும் இப்பொழுது நம்ம மதிப்புக்குரிய சேகர் அவர்கள் இந்த நான்கு நாட்டு சங்கத்தை எடுத்து நடத்தி நல்ல முறையில் வர வேண்டும், நல்ல முறையில் மக்களை போற்ற வேண்டும், மக்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்று அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார் நமது தலைவர் அவர்கள். ஆகையினால் அவருக்கு நாம் எல்லோரும் ஒற்றுமைப்படுத்தி ஒன்று கூடி அவருக்கு நாம் தான் ஊக்க வைக்க வேண்டும். அதுபடி அவருக்கு நல்ல உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். வணக்கம்.
இந்த சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கமானது இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. பொன்னமராவதியை சுற்றியுள்ள மூன்று மாவட்டங்களை உள்ளடக்கிய பொன்னமராவதி நாடு, கோநாடு, பூங்குன்ற நாடு, மேமுக நாடு ஆகிய நமது சொந்தங்கள் வாழக்கூடிய பகுதிகளாக அன்றைய காலகட்டத்திலே சித்தரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்தப்பட்டு அது அந்த சொந்தங்களுக்குள்ளாக தான் நமது பொன் எடுப்பது, பொன் கொடுப்பது, நம்மளுடைய உறவு முறைகளை மேம்படுத்தி கொள்வது, மற்ற ஏனைய சடங்குகளை நமக்கு நாமே உருவாக்கி கொண்டு நமது கட்டுக்கோப்பான வாழ்க்கையை நம் முன்னோர்கள் நமக்கு நடத்தி காண்பித்தார்கள். எனவே இந்த சென்னையிலும் நாம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சங்கத்தில் உறுப்பினராக ஆவதற்கு நமது பல கோட்பாடுகளை வகுத்துள்ளோம். சென்னையில் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு அல்லது சென்னையை வாழ்வாதாரமாக வைத்துள்ள நபர்கள் மட்டும் இந்த சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தில் இணைய வேண்டும். மற்றவர்களெல்லாம் ஊரில் உள்ள அந்த சங்கங்களுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்வாதாரத்தை அங்கே வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு கோட்பாடை வகுத்துள்ளோம். அதன் அடிப்படையிலே தற்சமயம் அறுபது பேருக்கு மேல் உறுப்பினராக இந்த சங்கத்தில் சேர்ந்துள்ளார்கள். இதை நான் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நமது சொந்தங்கள் இந்த சங்கத்தில் இணைய வேண்டும், இது மேன்மேலும் வளர வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறி இந்த நமது அரசியல் மற்ற எத்தனையோ நமது பொதுமக்கள், நமது சொந்தங்கள் மற்ற அரசியல் கடந்து இந்த சங்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சங்கத்தை பொறுத்தவரை நமக்கு அரசியல் எல்லாம் வேண்டாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அரசியலில் பயணிக்கக்கூடியவர்கள். ஆனால் இதில் அந்த அரசியலை புகுத்த வேண்டாம் என்பதுதான் அடுத்த கட்ட குறிக்கோளாக நாம் வைத்துள்ளோம். அடுத்தபடியாக இந்த சங்கத்தில் உயர்ந்த பதவிகளில் வகிக்க வேண்டும் என்றால் குறைந்தது மூன்று ஆண்டுகள் இந்த சங்கத்தில் பயணிக்க வேண்டும் என்ற கோட்பாடையும் இந்த சங்கத்தில் முன்னின்று நடத்தி வருகிறோம். தற்சமயம் இந்த நமது உறவு முறைகளுக்கு குழந்தைகளையும் இங்கே வைத்து மற்ற நலத்திட்ட உதவிகளையும் இங்கே அவர்களுக்கு அளிக்கிறோம் என்றால் நமது அடுத்த தலைமுறையும் இந்த நமது சங்கத்தில் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக இன்றிலிருந்து நமது சொந்தங்கள் அனைவரும் பொன் எடுக்க, பொன் கொடுக்க, மற்றைய ஜாதி சங்கங்கள் எல் அனைத்தும் அதன் அதன் வாயிலாக அந்த சாதி அடிப்படையில் திருமண தகவல் மையம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தின் சார்பாகவும் நமது உறவு முறைகளுக்கு பொன் எடுக்க, பொன் கொடுக்க, பலப்படுத்த அதன் வாயிலாக நாம் எல்லோரும் ஒரு சிறப்பாக வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று முதல் நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் திருமண மைய திருமண தகவல் மையம் ஆரம்பித்திருக்கிறோம். இது வாட்ஸ்அப் குழு மூலமாக நாம் அனைவரும் பயணிக்கலாம். இது எப் இது எப்படி வேண்டும் என்றால், பொன் வேண்டும், பொன் மாப்பிள்ளை வேண்டும் என்ற நபர்கள் குறிப்பிட்ட நம்பர் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்பு கொள்ளக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் நம்பர் கொடுக்கப்படும். இதன் வாயிலாக தாங்களது பெண் அல்லது மாப்பிள்ளை வரன் தேடுபவர்கள் இதன் மூலமாக தேடிக்கொள்ளலாம். இது இந்த மையமானது நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்திற்கு மட்டுமல்ல, நமது ஒட்டுமொத்த நமது நான்கு நாட்டு அனைத்து சொந்தங்களுக்கும், ஊரில் உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் இது பயன்படக்கூடிய வகையில் இது கட்டமைக்கப்பட்டுள்ளது. மற்ற தகவல் மையம் போல் வேலூர், காட்பாடி, தருமபுரி அங்கு உள்ள நமது ஜாதிக்காரர்கள் இதில் பயணிக்க முடியாது. நமது நான்கு நாட்டு சொந்தங்கள் மட்டும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பயன்பெற்று நமது பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ இந்த வாட்ஸ்அப் குரூப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை நமது சங்க நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக நடைமுறைப்படுத்த உள்ளனர். மற்றபடி இந்த நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கமானது இரண்டு வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இது சீரும் சிறப்பாக சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நமது வாட்ஸ்அப் குழு குழுவில் பல பயனுள்ள தகவல்களை அளித்து வருகிறோம். மேற்படி இதில் மற்ற சங்கங்கள் எல்லாம், மற்ற குரூப்புகள் எல்லாம் சண்டை போட்டுக் கொள்வார்கள். ஆனால் நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தில் எந்த ஒரு இடர்பாடும் யாரும் கொடுக்காத அளவுக்கு கண்ணியமாக இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பயணிக்கிறார்கள். அதை விரிவாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த ச வாட்ஸ்அப் குரூப்பில் அரசு வேலைவாய்ப்பு, ஒவ்வொருவரும் தன்னுடைய சுய தொழில் விளம்பரங்களை தெரிவிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக வேண்டுமென்றால் குட் மார்னிங் போட்டுக்கொள்ளலாம். இதை தவிர தன்னுடைய அரசியல் பயணத்தில் உள்ளவர்கள் ஏடிஎம்கே, டிஎம்கே, விடுதலை சிறுத்தைகள் மற்ற ஏனைய கட்சிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட எந்த ஒரு அரசியல் பதிவுகளும் இதில் போடக்கூடாது என்பது கடந்த இரண்டு வருமாக இரண்டு வருடமாக நாம் கட்டுப்பாட்டுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. ஏனென்று சொல்ல வேண்டுமென்றால் நம்மளை, நமது சமுதாயத்தை நமது அரசியல்வாதிகள் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். நமக்கான ஒரு மிகப்பெரிய அமைப்பாக தாட்கோ செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தாட்கோ நிறுவனம் நமக்கு எந்த ஒரு பயனும் அளிப்பதில்லை என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் தாட்கோவுக்கு நீங்கள் லோன் என்று போனால் குறைந்தது ஐந்து கோடி பத்து கோடி தான் நிர்ணயம் என்று சொல்வார்கள். நமது சமுதாயத்தில் ஒரு தொழில் தொடங்க நமக்கு ஒரு லை ஒரு லட்சம், இரண்டு லட்சம், அதிகபட்சமாக பத்து லட்சம் கொடுத்தாலே நமது தொழிலை விருத்தி செய்ய முடியும். ஆனால் நமது அரசு குறைந்தது பத்து கோடி, ஒரு கோடி என்று கட்டளையிடுகிறது. நீங்கள் வேண்டுமென்றால் நமது அண்ணா நகரில் அருகில் உள்ள தாட்கோ நிறுவனத்துக்கு சென்று போய் பாருங்கள். அங்கே போய் லோன் கேட்டால் குறைந்தபட்சம் பத்து பத்து கோடி வேண்டுமா, உள்ளே வாருங்கள், இல்லை என்றால் வேண்டாம் அப்படி என்றுதான் சொல்லுவார்கள். நம்ம நமது அடித்தட்டு நமது வாழ்க்கையில் அதிகபட்சமாக பத்து லட்சம் கொடுத்தாலே நமது அடிப்படை வாழ்க்கையை நம்ம நடத்தி கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நமது நமது சமுதாயத்தில் பத்து கோடி ஒரு கோடி என்று நமது லோன் வாங்கி கொண்டு அதை திருப்பி கட்ட முடியாமல் நமது வாழ்க்கையை சீரழிந்துவிடும். எனவே நம்மளை நமது அரசாங்கம் நம்மளை தூக்கி விடாது. நம்மளுக்கு நாம் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும். ஓ நாம் ஒவ்வொருவரும் சுய தொழில் செய்து அனைவரும் நமது பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்று சூளுரை சூளுரைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு பிளம்பராகவோ பெயிண்டராகவோ ஒரு கொத்தனாராகவோ ஒரு எலக்ட்ரீஷியனாகவோ நம்ம பயணத்தை ஆரம்பித்தாலே போதும். பத்து கோடி இருபது கோடி என்று நமது தாட்கோவில் நாம் வாங்கி நாம் ஒருபோதும் நாம் முன்னேற முடியாது. எனவே நமது சொந்தங்கள் சிறுக கட்டி பெருக வாழ வேண்டும். அடுத்தபடியாக மகளிருக்கு தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால், நமது சங்கத்தில் ஆண்கள் கூடுமானவரை வர வர முடியவில்லை.
ஏனென்று சொன்னால் நமது பெண்கள் ஐயோ அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்க, நீங்கள் உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்றது மாதிரி நமது பெண்கள் தொன்று தொட்டு பயம் காட்டி வருகிறார்கள். அப்படி பயம் காட்ட வேண்டாம். இந்த சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கம் சிறப்பாக செயல்படுகிறது. எந்த பெண்களும் இதை பற்றி தன்னுடைய கணவர் கெட்டு போய் விடுவார், சரக்கடிக்க போய் விடுவார் என்று பல கோணங்களில் சிந்திக்க வேண்டாம். ஏன்னா எங்கள் சங்கத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் திறமையாக உள்ளனர். அவர்களை நீங்கள் முழு மனதோடு நம்ப வேண்டும். அதே போல் நமது சங்க நிர்வாகிகள் ஆண்கள் அனைவரும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்று தன்னுடைய குடும்பத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி காட்ட வேண்டும். பொருளாதாரத்தில் அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை தேவைகளை நாம் உருவாக்கி கொண்டு அவர்களுக்கு ஒரு வீடு, ஒரு தொழில், அவர்களுக்கு நாம் வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுத்து அவர்களை அமைதிப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு தன்னிறைவு அளித்து அதுக்கு அதற்கு அடுத்தபடியாக நமது சங்கத்தில் இணைந்து செயலாற்ற வேண்டும். அவர்களை குடும்பத்தில் அரைகுறையாக விட்டு அவர்களை தவிக்க விட்டு இந்த சங்கத்தில் நீங்கள் பயனாற்ற வேண்டும் என்று தேவையில்லை. அந்த பய பயனாற்றக்கூடிய வகையில் எத்தனையோ நமது சொந்தத்து சொந்தங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பயணிப்பார்கள். எனவே நமது குடும்பம் ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்தில் நமது குடும்பத்தை மேன்மேலும் உயர்த்தி இந்த சங்கத்தினை வலுப்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு வரு வருகை புரிந்த அனைத்து நமது சொந்தங்களுக்கும் இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று பெரு நம்பிக்கையோடு உங்களை நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தற்சமயம் நமது சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தின் துணைத் தலைவர் அண்ணன் பாசமிகு செயல் வீரர் சேவுக பெருமாள் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்.
நம்ம சென்னை வாழ் நான்கு நாட்டு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சிறப்பாக வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்ச்சி வைக்கையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருமே உறவு முறையில் நல்லா ஒற்றுமையாக வாழணும்னு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை வாழ் நான்கு நாட்டார் சங்கத்தினர் நடத்திய கொடியேற்றும் நிகழ்ச்சி என்பது தமிழ்தாய் வாழ்த்துடன் இனிதே ஆரம்பமானது. மேலும் குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் அளித்தல், திருமண தகவல் மையம் ஆரம்பித்தல், வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மரியாதை செலுத்துதல் என இந்த கொடியேற்றும் நிகழ்ச்சி என்பது தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.